ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நேராக வள்ளிக்கிட்ட வந்து, இங்கே பாருங்க எப்படியோ விடிஞ்சிருச்சு, நான் போய் மாறனை பார்த்துட்டு வரேன், நீங்கள் உங்கள் கையாலேயே சமைச்சு கொடுக்குறீங்களா வள்ளிமா அப்படின்னது. என்ன வீரா இப்படி பேசிட்டு இருக்க, கண்டிப்பாக என் பிள்ளைக்காக நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நேராக நம்ம மாறன் வந்து நம்ம வள்ளியை சமைக்கும் போதெல்லாம் சின்ன சின்ன குறும்புத்தனங்கள் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நினச்சி பார்த்துட்டே நம்ம வள்ளி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. கூடவே ஹெல்ப்புக்கு நம்ம மாயா வந்து துணையாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா, இங்கே பாருங்க வள்ளிமா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் வள்ளிமா, அதனால சந்தோஷமாக சமைங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோன்னா வள்ளி வந்து சூப்பராக சமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நல்லபடியாக சாப்பாடெல்லாம் வந்து கொடுத்து விடுறாங்க. இந்த பக்கம் இங்கே பாரு, என் பிள்ளைய பார்க்குற தைரியம் உனக்கு கிடையாது வள் வீரா, என்னால் தாங்கவே முடியாது, அதனால நீயும் கார்த்தி மட்டும் போயிட்டு வந்துருங்க அப்படின்னதும் சரி வள்ளிமா அப்படின்னு சாப்பாடு எடுத்துட்டு வீராவும் கார்த்தியும் கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் அன்பழகன் இல்லை போலே இருக்கு. அப்போ மாறுபாட்டுக்கு லோக்கப்ல இருக்காங்க. இது பார்த்து வீராவும் கார்த்தியும் உடைஞ்சு போயிடுறாங்க. மாறா அப்படின்னுட்டு ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து கான்ஸ்டபிள், ஏமா யார் அனுமதி கேட்டு இங்கே பார்க்க வந்திருக்கீங்க, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும், ப்ளீஸ் சார் நான் பார்த்து பேசிட்டு இந்த சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு போயிடுறேன், அவன் சரியா சாப்பிட்டு இருக்க மாட்டான், ப்ளீஸ் சார் நான் வந்து பெர்மிஷனோட தான் வந்திருக்கேன், தயவு பண்ணி கொஞ்சம் திறந்து விடுறீங்களா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல கான்ஸ்டபிள் வந்து திறந்து விடுறாங்க. இங்க பாரு உனக்காக ஆசை ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம், ஒழுங்கு மரியாதையா சாப்பிடு அப்படின்னதும் பரவாயில்லையே அப்படின்னுட்டு உடனே மாறன் வந்து சாப்பிடுறாங்க. உப்பு காரம் எதுவுமே இல்லை, என்னடி இது யாரை சமைச்சா அப்படின்னு கேட்டதும் வேற யாரும் வள்ளி மாதான், அதான பார்த்தேன் உப்பு காரம் ஒண்ணுமே இல்லை, வெறும் சப்பையா இருக்குன்னு நினைச்சேன், அது மூக்கால அழுதுகிட்டே சமைச்சிருக்கோம், அதான் இவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு போதும் உடனே பிளேட்டை வந்து பிடுங்கிட்டுறாங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க சாப்பிட போதும், பின்ன இங்க பாரு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சாங்க, அதான் உனக்கு டெஸ்ட் ஆயில்ல, பின்ன எதுக்குடா கேக்குற, இல்ல போ அப்படின்னது. ஏய் வயிறு பசி கொல்லுதுடி குர்ரி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து மறுபடியும் சாப்பிடுறாங்க. நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சதும் கை துடைக்கிறதுக்கு நம்ம வீரா வந்து அவங்களோட ஷோல கொடுக்குறாங்க. இங்க பாரு கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே வெளியில வந்துடுவடா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க நம்ம மாறன். நம்ம வீராவும் கார்த்தியும் இந்த பக்கம் பார்த்தோம்னா மாறனும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நேரா வீட்டுக்கு வந்ததும் வீரா மாறன் நல்லா இருக்கான்ல, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னதும் வீராமா வள்ளிமா நீங்க பயப்படுற மாதிரி மாறனுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் வீட்டுல எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கா, நாம எல்லாரும் பயப்பட்ட மாதிரி அங்க எந்த பிரச்சனையும் இல்லை வள்ளிமாங்கிற மாதிரி வீரா வந்து அந்த இடத்துல வள்ளிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கண்மணி தான் காமிக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, என்ன இது எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கானா, எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம வீரா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு லாயருக்கு வந்து ரெடி பண்ணிருக்காங்க. கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு சீரியல் ஹீரோயினா இங்க வந்து ஒரு நல்ல லாயரா வந்து வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பார்த்தோம்னா நேரா வீரா வந்து அந்த லாயர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே தெளிவா சொல்லிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா அந்த லாயரும் சரின்னு சொல்லிடுறாங்க நம்ம மாறனோட கேஸ் எடுத்து நடத்துறதுக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரன்ட்ட வந்து வீரா என்ன சொல்றாங்கன்னா, மாமா இப்போ நம்ம மாறனுக்கு சார்பா வாதாட வரப்போற லாயர் வந்து சாதாரண லாயர் கிடையாது மாமா. அவரு எடுத்த கேஸ் எதுவுமே தோத்ததே இல்லை. அதே மாதிரி மாறன் நிரபராதி இல்லை நிரபராதின்னு கண்டிப்பா அவரு நிரூபிப்பாரு அப்படின்னதும் எனக்கு அது போதுமா, அப்போதான் இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கும் எல்லாருக்கும் அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் கிளம்பினதும் ராகவன் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது வீரா இப்படி சொல்லிட்டு இருக்கா, இந்த பிருந்தா பீரா எல்லாம் பேசுற விதத்தை பார்த்தா ஒருவேளை மாறன் திருட்டுத்தனமா அவன் நல்ல பேர் வாங்குறதுக்காக ஒருவேளை அவங்க கிட்ட உண்மையை சொல்லியிருப்பானா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு ராகவ் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராகவன் வந்து இங்க பாரு வீரா, எதுக்கு வீரா அந்த லாயர்லாம் எடுக்கிற, எப்படியோ மாறன் தான் தெரியாம பண்ணிட்டான்னு ஒத்துக்கிட்டான்ல, இங்க பாரு எப்படியோ விசாரணை முடிஞ்சது வெளியில வரப்போறான், இதெல்லாம் சிரமம் இல்லையா அப்படிங்கிறது. என்ன மாமா கொஞ்சம் கூட தம்பி என்கிற பாசமே இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க, மாறனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கோம், நீங்க கொஞ்சம் கூட பயப்படாம எப்படி பேசிட்டு இருக்கீங்க, அங்க மாற எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா, அது சரி ஒரு நாள் இருந்து பார்த்தா உங்களுக்கு அந்த அனுபவம் புரியும், அப்படி ஈஸியெல்லாம் என் மாறனை விட முடியாது மாமா, மாற மேல எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி அவன் நிரபராதின்னு நான் நிரூபிச்சே ஆகுவேன், அதை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு வீரா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருது.